சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன பலவீனமாக போகுது. பொதுவாக ராகுன்னு கேட்டாவே யோகக்காரகன், போகக்காரகன், சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கட்டக்கூடிய ஒரு தன்மையும், கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும், விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியது தான் ராகு. கேது ஒரு பொதுவா பார்த்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு, நல்ல கல்வியை கொடுப்பாரு, நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு. பொதுவா ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறைய கொடுப்பாரு. இடம் பொருள் ஏவல். இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டுல ராகு பகவான் பயிற்சி இருந்தாருச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு. அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறத பார்க்கலாம். பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்க என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு. கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய அம்மா தான் கேது. அப்ப ராகு பகவான்னா முன்னோர், ராகு பகவான்னா குலதெய்வம். இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு. இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்று சொல்லுவாரு. சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறியா, நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி. யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி, கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு. பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா சூட்சமமா தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே, என்னன்னா ஒரு சின்ன தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டுல முப்பது ரூபாய்க்கு கிராம்பு, முப்பது ரூபாய்க்கு பச்சை கற்பூரம், முப்பது ரூபாய்க்கு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை, வெத்தலை ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு, அஞ்சு ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. கோயில் வாசல்ல மூணு குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க. ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சு மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு அதுக்கு மேலே மூணு குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலரா நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்க என்ன நினைச்சு வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ நூத்துக்கு நூறு நடக்கும். வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. பெருமாள் கோயில்ல பழைய காலத்து பழைய பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தாண்ட ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு போனீங்கன்னா நீங்க உங்க ஆசைகள், உங்க தேவைகள் என்ன விஷயத்துக்காக, படிப்புக்கு, வேலைக்கு, கல்விக்கு, கா திருமணத்துக்கு, காதலுக்கு, குடும்பத்துல நோய்க்கு, நொம்பலம் எதுவா இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்துல சரியாகும். கோயில் வாசல்ல எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன், ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க, நூத்துக்கு நூறு உங்களுக்கு நல்லதே நடக்கும். வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும். அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமும், சாதாரண ஒரு வேலை இருக்கிறவங்களுக்கும், வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு. பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன். பன்னெண்டாவது வீட்டுல கேது பகவான், ஆறாவது வீட்டுல ராகு பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கால சர்ப்ப தோஷத்துக்கு ஈக்குவலான ஒரு தோஷம் ராகு பகவான் ராசிக்கு ஏழாவது வீட்டுல இருந்து இன்னைக்கு ஆறாவது வீட்டுல கும்பராசியில பயிற்சி ஆயிருக்காரு. தடபட்ட சுப சுபகாரியங்கள் நடக்க போகுது, நல்ல விவாகம் நடக்க போகுது. கால தாமதமா திருமணம் இருக்கக்கூடியவங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு திருமண யோகங்கள் உண்டு. வீடு வாசல் தோட்டம் துறவும் படிப்பும் படிப்புக்கேற்ற ஒரு வேலையும் வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு அமைப்பும் இந்த வருஷம் உங்களுக்கு பரிபூர்ணமா வரப்போகுது. பொதுவாகவே ஆறு எட்டு பத்து பன்னெண்டு துஸ்தானம் தான். ஆனா ஆறாம் இடம் கேட்கறது சனி பகவானுடைய வீட்டுல இருக்கக்கூடிய தன்மைனால புதன் பகவானுக்கு யோகந்தான். ஆனா பன்னெண்டாவது வீட்டில தான் கேது பகவான் பெயர்ச்சி. அம்மா தாய்வழி முன்னோரை தலை வணங்குங்க. இப்படி முன்னோரை நினைங்க இருந்திருந்தீங்கன்னா செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கை, தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு அமைப்பு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. நல்ல நிலைமை வரப்போகுது, நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. அதாவது பொதுவாகவே சொல்லுவாங்க, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு பெருமானுடைய ராசி ஒரு பெண் ராசியும் கூட. பாசங்களுக்கு அதிபதியான இந்த பெண் ராசி பல தானங்கள், தர்மங்கள், பல ட்ரஸ்ட்டுகள், கோயில்களுக்கு நிறைய அள்ளி கொடுக்க போகுது. ஆன்மீக சம்பந்தப்பட்டதுலையும் யோகங்கள் வரக்கூடிய தன்மையும் உங்களுக்கு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஜாதகம் பரிபூர்ணமா பலனை கொடுத்துக்கிட்டு இருந்திருந்தா உங்க வாழ்க்கை உச்ச நிலைக்கு தான் போகும். கவலையே படாதீங்க, கஷ்டமே வராது. இறைவனை வழிபடுங்க, ராகு பகவானை வழிபடுங்க, தாம் முன்னோரை நினைங்க. இப்படி நினைச்சு வந்தா ஆறாம் இடத்துல துர்ஸ்தானமா இருந்திருந்தாலும் எனக்கு எந்த குறையும் கொடுக்காத சாமி, என்னை நம்பி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், எனக்கு ஆரோக்கியம் கொடு, ஐஸ்வர்யம் கொடு, நல்ல செல்வ செழிப்பு கொடு, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும், கடன் விரலுக்கு ஏற்ற மாதிரி நான் வச்சுக்கணும் அப்படின்னு மனசுல வேண்டிக்கிங்க. ஏதாவது லோன் கீன்னு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஆனால் கரெக்டாக கெட்டிக்கிங்க. ஏன்னா இப்போ நல்ல நேரம் வந்துக்கிட்டு இருக்கு. கடை, புது கடை ஆரம்பிக்கணும்னா, புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா, இப்படி கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னா, எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு யோகம்தான். நல்ல நேரம் கூடி வரும்போது அதுக்கேற்ற மாதிரி ப்ராசஸை எடுத்து பண்ணிக்கிட்டு போயிடணும். நேரம் நல்லா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கு. இதான் நேரம். காற்றுள்ள போதே தூத்திக்கணும். ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்தால் இன்னொரு கிரகம் உங்களுக்கு யோகத்தை தரப்போகுது. யார் மூலியமாவது எவர் மூலியமாவது யோகம் கிடைக்கும். நல்ல நண்பரை புடிங்க. ராகு பகவான் கேட்கறது ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, வாழ்க்கையை ஹோப் பண்றதுக்கு உண்டான ஒரு ஃப்ரெண்டு. நல்ல ஃப்ரெண்டா புடிங்க, ஏமாந்துடாதீங்க. பணத்தை முதலீடு பண்ணணும்னு கேட்குற ஆசை வைக்காதீங்க. இருக்கிற காசை வீட்டில் வச்சுக்குங்க. மூணு வேளை சோறு, படுத்தா படுத்தா தூங்கம், பசிச்சா சாப்பாடோட இருந்துக்குங்க. காசை ரெட்டிப்பாக்குன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் வந்துச்சுன்னா கன்னிராசிக்காரங்க பல லட்சத்துக்கு ஏமாறுவீங்க. முதலீடு பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சு நாலு முடிஞ்ச தானம் பண்ணுங்க. இல்லையா அமைதியாக தவம் பண்ணிக்கிட்டு போயிட்டீங்கன்னா கன்னிராசிக்கு யோகந்தான், நல்ல நிலைமை தான். வாழ்க்கையானது பொன்னான நாளாக வரப்போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு யோகந்தான். கிரகங்கள் நல்ல பலமாக இருக்குது, பலவீனமாக கிடையாது. பலம் வாய்ந்த கிரகத்தில் ராகு பகவானும் இன்னும் பலம் வாய்ந்த கிரகத்தில் கேது பகவானும் இருக்கிறனால உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம்தான். எல்லாம் நல்லா படித்து நல்ல வேலை கிடைச்சி குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மையோட சந்தோஷமாக இருந்து நிறைய சம்பாரித்து அவங்கவுங்க தேவைகள் தனக்காக இருக்கக்கூடியவங்களுக்காக வாழக்கூடியவங்க தான் கன்னிராசி. தான் அப்பா, தகப்பன், அக்கா, தங்கச்சி இவங்களுக்குன்னே தன்னை வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி. தர பரிபூர்ணமாக வாழுவீங்க.
குறையில்லாமல் இருக்கக்கூடிய தருணம் உண்டு. எம்பெருமான பரிபூர்ணமாக வழிபடுங்க, நல்லதே நடக்கட்டும். பொதுவாக இந்த ராகு பகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் கொடுக்க போகுது. நீங்க என்ன பார்க்கணுன்னா வடபழனி முருகன் கோவில்ல கொளத்தாண்ட எங்கேயாவது அமைதியாக உட்காந்துருப்பேன் தியானத்துல. ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க, உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தியாகும். இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவில்ல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன். இப்படி அங்க வச்சு என்னை பார்த்தாலும் இந்த மஞ்சள், ருத்ராட்சம், ரட்சை ஏதாவது ஒன்று கொடுப்பேன். காசெல்லாம் கிடையாது. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் இருக்கணும். அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை, நல்ல படிப்பு, வீட்டில் சொந்த அமைப்புல ஒரு உத்தியோகம், முயற்சிகள், வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லி வாங்க. உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க. முருகனுக்கு ஆறு படை வீடு இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயில ஒரு சக்தி இருக்கு. கோயிலை சாமி பார்க்கறதுக்கு முன்ன கோயில் கொடிமரம் பார்த்துட்டு, கொடிமரத்துலேருந்து பலிபீடம் பார்த்துட்டு, மேலே முருகன் வள்ளி தெய்வானையை கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்குத்தான் வரேன் முருகான்னு வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது பதினெட்டு சித்தர்களுடைய ஃபோட்டோ இருக்கும், ஸ்டாச்சு இருக்கும், அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும், ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும். இதெல்லாம் பார்த்து பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன். ரெண்டு மஞ்சள் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். சிவாய நம.